M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு Ela Pugazhendhi அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், சமீபத்துல மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். மிக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிச்சுட்டு போயிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டரா வந்தாரா இல்ல பாரதிய ஜனதாவினுடைய பேச்சாளரா வந்தாரான்னு நமக்கு தெரியல. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில எப்படி பேசணும் என்ன பேசணுன்றதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அது பாசிஸ்ட் அமைப்பு. அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக மக்களை எப்படி ஏமாத்தலாம், தன்னை எதிர்ப்பவர்களுக்கு மேல எப்படி பழி போடலாம், இதுதான் அவருடைய வேலை. ஒரு நாடக நடிகர் மாதிரி சீனுக்கு சீன் மாத்திக்கிட்டு இப்போ நாலு வருஷம் சிறை தண்டனையும் நூறு கோடி ரூபாய் ஃபைனும் வாங்கி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி விட்ட முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதாவை ஆஹா ஓஹோன்னு புகழறார். அவங்கள மாதிரி ஒரு நல்ல இதே செய்ய முடியாது, அவங்க பொதுநல நோக்கத்தோடு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள்னாரு. அப்போ ஒண்ணு உங்களுக்கு புரியுதா? எல்லாருமே நல்லா நினைச்சு பார்க்கணும். யாராவது ஒருத்தவங்களை கோர்ட்ல தண்டிக்கப்பட்டு எல்லாமே ப்ரூஃப் செய்யப்பட்ட ஒரு ஊழல்வாதிய, ஊழல் குற்றவாளிய அவங்க நல்லவங்க, அவங்க வந்து நல்லா இருந்தாங்க, அவங்க சிறப்பா செஞ்சாங்கன்னா என்ன அர்த்தம்? உனக்கும் அவங்களுக்கும் என்ன வேலை? எப்படி அந்த இது எப்படி வந்து ஒரு குற்றவாளிய வந்து நல்லவங்கன்னு சொன்னீங்கன்னா நீ எப்படிப்பட்ட குற்றவாளி? நல்லா நினைச்சு பார்க்கணும். இயற்கையாக வரக்கூடிய கேள்வி தானே. ஆக பொதுவிலேயே எல்லா அடிப்படையிலையும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் மிக மோசமாக இருக்கக்கூடிய அந்த பிஜேபி என்கிற அமைப்பில் நரேந்திர மோடி ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருக்கார். தமிழ்நாட்டுக்கு வர்றார். எதுக்கு வந்த? குலசேகரப்பட்டினம் அந்த ராக்கெட்டு தளம்ன்றாங்கல்ல, நீங்க ஒழுங்கான ஒரு நல்லவரா இருந்தா குற்றம் செய்து கொள்ளையடித்து தண்டனை பெற்ற ஜெயலலிதா ஓகேவா? ஆனா குலசேகரப்பட்டினம் என்ற ராக்கெட் தளத்துக்கு முதன் முதலாக ஆயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்முடைய முத்தமிழறிஞர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மன்மோகன் சிங்கிட்ட கடிதமே கொடுத்திருக்காரு, அங்க வந்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்கணும்னு. அப்படி சொன்னதை ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கை கனிமொழி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பேசினாங்க. தொடர்ந்து கடிதங்கள் கொடுத்தாங்க, நேரடியா போய் பார்த்துட்டு வந்தாங்க. இன்னும் கூட மிக தெளிவாக டெக்னிக்கலாகவே டெக்னிக்கலாகவும் கொடுத்தாங்க. நீங்க வந்து இப்ப வைத்திருக்கிற ஏவுதளத்தின் மூலமாக நீங்க கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாம் விட அந்த இடத்துல குலசேகரப்பட்டினத்துல அந்த ஏவுதளம் வந்து விடுமையானால் மிக பெரிய அளவிற்கு நமக்கு ஒரு மாறுதல், ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்லாம் கடிதம்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி போட்டேன். தேர்தல் இப்ப கிட்ட வரணும், பத்து வருஷமா என்ன ஏதுன்னு கூட கேட்கல. என்னமோ இவர் தான் செஞ்ச மாதிரியும், இவர் தான் தூத்துக்குடிக்கு வரா மாதிரியும், இவர் தான் வந்து அங்க இது பண்ற மாதிரியும் வந்து இப்ப பேசியிருக்காரு. இந்த நாடக நடிப்பை யாரு ஒத்துக்குவாங்க? திமுகவை வந்து அழிக்கணும், திமுகவை இது பண்ணணும்ன்றிய நான் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாம் காணாம போட்டாங்க. இந்த கட்சி ஒழிஞ்சு போயிடும்னு நினைச்ச கட்சியெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. ஏன் இந்த பிஜேபியே எடுத்துக்கங்களேன், இந்த பிஜேபி என்ற அமைப்பு எப்ப வந்தது? இதுக்கு முந்தி என்ன இருந்தானுங்க? ஜனசங்கம் ஒரு பேர்ல இருந்தானுங்கல்ல, அதுக்கு முந்தி ஒரு பேர்ல இருந்தானுங்கல்ல. ஏன் அதெல்லாம் கலைச்சு கலைச்சு போனீங்க? நீங்க தான் செத்து செத்து பொழைச்சு வரீங்களே தவிர திமுக கிடையாது. அதை முதல்ல நரேந்திர மோடி புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு உதவி செய்யணும், உதவிகரமா இருக்கணும். வாயான்னா அந்த மேடையில ஏறி உக்காந்துக்கிட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை அந்த இடத்துல எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கு கூட்டி வரப்பட்ட கூட்டமே தவிர கூடிய கூட்டம் இல்லை, அது கூட்டிய கூட்டம். இந்த கூட்டி வர கூட்டத்துல மேல யாரு உட்கார்ந்துருக்கிறது? போர் டுவெண்ட்டி மலை, அண்ணாமலை. போர் டுவெண்ட்டி மலை ஒரு பக்கம் உட்காந்துருக்கான். அந்த ஆளு ஒரு நாலு மாசத்துக்கு முந்திதான் ஜெயலலிதா மாதிரி மோசமான ஆளே கிடையாது, நாட்டையே நாசப்படுத்திட்டு ஊழலிலே போய் தமிழ்நாட்டையே கெடுத்து குட்டிச்சவராகிய ஜெயலலிதான்னு அந்த போர் டுவெண்ட்டி மலை பேச, போர் டுவெண்ட்டி மலை மேல ஏடிஎம்கே காரங்கெல்லாம் பாஞ்சு கடிக்க அதுக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஜெயலலிதாவை இன்னைக்கு வந்து மோடி மேடையில உட்காந்துக்கிட்டு மோடி அப்படியே குதிக்கிறாரு, அப்படியே பெருசா பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? நீ ஒண்ணும் வேணாம், அந்த மேடையில உட்கார்ந்துருக்காங்க அந்த பார்லிமெண்ட் மெம்பர் தங்கை கனிமொழி. நீ என்ன பண்ணணும்? ஒரு பிரைம் மினிஸ்டர் தானே, யாராக இருந்தா என்ன, ஒரு எம்பியினுடைய பேரை கூடவா சொல்லக்கூடாது? இப்படி என்னம்மா தப்பு? அவங்க பேரை கூட சொல்லல நரேந்திர மோடி. அப்ப எப்படிப்பட்ட மனவளம் பாத்தீங்களா? அதனாலதான் நம்ம சொல்றது, நரேந்திர மோடி என்பவர் ஒரு நல்ல நடிகர். அவர் இன்னைய மேடையில ஒண்ணு பேசுவாப்புல, நாளைய மேடையில ஒண்ணு பேசுவாப்புல, நேத்து ஒண்ணு பேசியிருப்பாரு. என்னன்னு கேட்டா நான் அப்படிதான், இப்ப என்ன அதுக்கு அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான பேர் வழிகள். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிற குஜராத், யூபி, மத்திய பிரதேசம் போன்ற பகுதியில் அப்பாவி மக்கள், அந்த அப்பாவி மக்களை ஏமாத்தி ஏமாத்தி மதவெறியை ஊட்டி இவனுங்க ஓட்டு வாங்கிட்டு வரானுங்க. தமிழ்நாட்டுல அதெல்லாம் நடக்காது என்பதை மீண்டும் வர இருக்கிற தேர்தல் நிரூபிக்கும். அப்ப தெரியும் மக்கள் எப்படி பார்த்தாங்க அதை.
சார், அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள்ல திமுக காணாமே போயிடும். ஆஹ் அப்போ அவர் வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு, அதனால திமுக காணாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாங்களா?
எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நரேந்திர மோடிக்கு அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாதுன்னு அர்த்தம். என்ன தெரியுமில்ல, திமுகவை அரசியல் கட்சியாக பார்க்கிறாப்புல. திமுக என்பது சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம் என்றே துவக்கப்பட்டது, தெரியும்ல? அதெல்லாம் தெரியாது. இது இயக்கம், இயக்கத்தை வெற்றி தோல்வி என்பதையெல்லாம் கடந்து ஏழு நாற்பத்தி ஒன்பது எத்தனை வருஷம் ஆகுது, இன்னைய வரைக்கும் அந்த கருப்பு சிவப்பு கொடி பறக்குது, உதய சூரியன் இருக்குது. நரேந்திர மோடிக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இந்த லெட்டர் பேடு கட்சிகள்லாம் கூட இருக்கு அவர் கூட. சில லெட்டர் பேடு கட்சிகள் இந்த தேர்தலுக்கு இருக்கும், அடுத்த தேர்தலுக்கு இல்லாம போயிடும். அந்த கணக்கை நினைச்சுக்கிட்டு நரேந்திர மோடி குதிக்கிறாரு. அவர்களே ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த பேரை மாத்திக்கிட்டு இன்னொரு பேருக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற அவருடைய இந்த கருத்து என்பது நாமெல்லாம் கேட்கின்ற போதே சிரிக்கிறதுக்கு தான் பயன்படுமே தவிர சிந்திக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
திமுக தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் எங்களுடைய ஆட்சியில எல்லாம் எ- எவ்வளவு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், காங்கிரஸை விட மூன்று மடங்கு அதிகமான நிதியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா?
படு பொய், பச்சை பொய். இந்த நபர்களால் கெடுத்து குட்டிச்சுவரானதுல முதல்ல சேது சமுத்திர கால்வாய் திட்டம். இந்த ஆள் போன பகுதியிலேயே சேது சமுத்திர கால்வாய் திட்டம் வந்து அன்னைக்கு அறுபது சதவீதம் நிறைவேறிய போது பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்களால் கோர்ட்டுக்கு போய் நிறுத்தப்பட்டது. அன்னைக்கு மட்டும் அது முடிஞ்சிருந்ததுன்னா தமிழ்நாட்டினுடைய ஹார்பர்ஸ் பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறது மட்டும் இல்ல, பல்லாயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, சிறு குறு தொழில்கள்லாம் வளர்ந்திருக்கு, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிய நரேந்திர மோடி கூட்டம் அங்க வந்து நின்று இதை பேசிக்கிட்டு இருக்கு. இன்னும் கூட நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் அறிவிச்சு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்ச நீனு, தமிழ்நாட்டுக்கு நல்லது ஏதாவது செஞ்சோன்னு சொன்னாரா இருந்தாலும் ஒண்ணு நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்தநாள் என்பது நாடே கொண்டாடுகிறது, மக்கள் கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கேத்தி வைக்கிற வேலை. அவர் ஒன்றும் அரசியல் இதெல்லாம் கூட பார்க்கல, எல்லாரும் நல்லா இருங்கன்னு நினைச்சு தாயன்போடு தாயுமானவரா இருக்காருன்றோம். ஏன்னா பிள்ளை குட்டிகளினுடைய கல்வி. ஏன் இதெல்லாம் வந்து இதுக்கு முந்தைய ஆட்சியில் இருந்தவங்களுக்கு தெரியலையா? பத்து வருஷம் கிழிக்கும் போது இன்னைக்கு காலை உணவு திட்டமாக இருந்தாலும், மகளிர் அரசு பள்ளியில படித்த மகளிருக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை திட்டமாக இருந்தாலும், ஏழை எளிய பெண்களுக்கான கலைஞர் உரிமை உரிமை சீட்டு தொகையாக திட்டம் இருந்தாலும், பேருந்துல கட்டணமின்மை இல்லை இருந்தாலும், எல்லா வகையிலேயும் பெரும் அளவிற்கு பெண்களுக்கு ஏன் செய்யறாரு? அவரே சொல்றாரு, நான் உங்களுக்கு சகோதரனாக தாயும் தந்தையுமாக நான் தாயுமானவராக இருப்பேன் பிள்ளைங்களுக்கெல்லாம். அப்போ இப்படி ஒரு நல்ல ஆட்சி அமைக்கிறது மட்டும் இல்ல, எல்லாரும் பெண்களுக்கு மட்டும் செய்றீங்களான்னு உடனே இந்த பட்ஜெட்ல அழகா செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? மகளிருக்கு மட்டுமல்ல, பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஆண் பிள்ளைகளுக்கும் அரசு பள்ளியில் படித்து விட்டு வந்தால் உயர்கல்விக்கு போகின்ற போது அவர்களுக்கு உயர்கல்வி இலவசம் என்பதும், அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவதையும் உத்தரவு போட்டிருக்காரு. இப்படி நம்ம வீட்டு பிள்ளைகளுடைய படிப்பு, கல்வி, இன்னைக்கு தனித்திறன் வளர்ச்சி, நம்ம குழந்தைங்களாம் பாருங்க எப்படி முன்னால வருதுன்னு, அதெல்லாம் காரணமாக இருக்கிற அவரை பாராட்டுறது, அவரை போற்றுவது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனா நரேந்திர மோடி கவர்மெண்ட் நாம நம்முடைய ஜிஎஸ்டி, நம்முடைய மக்களின் வரி பணத்தை எடுத்துக்கிட்டு ரிட்டர்ன் பண்றதே கிடையாது. கால்வாசி கொடுக்கறது, இத்தனை பர்சன்ட் அத்தனை பர்சன்ட்னு நம்மளை வந்து நாசப்படுத்துறது. ஏன்னா திட்டத்தெல்லாம் நிறுத்தணுமா, பணம் இல்லாம தவிக்கணுமா? இப்படி ஒரு திட்டம் போட்டு நடத்துகிற கேவலமான ஆட்கள் தான் பிஜேபியினுடைய ஆட்கள். அதை நாம மறந்துடக்கூடாது. இன்னும் கூட அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு உலகமே சொல்லும், இந்தியா முழுவதும் எல்லா பகுதியிலும் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல பதினாறுலயே வந்த பத்தொன்பதுல வந்து அடிக்கல்ல போட்டேன். அடிக்கல்ல போட்டு இன்னும் ரெண்டு வருடத்தில் வந்து விட்டது எய்ம்ஸ் மருத்துவமனை. எல்லாருமே ரைட், பரவாயில்ல, வரவேற்றோம். ஆனா ஒரு வேலையும் செய்யல. இன்னும் வந்து காம்பவுண்ட் வால் கூட கட்டி முடிக்கல. நீ சொன்னதெல்லாம் தவறி போச்சு. ஏன் அங்க வர வேண்டிய கல்லூரி என்னாச்சு? அந்த க கட்டடம் என்னாச்சு? எங்க போச்சு பணங்கள்? அதை ஏன் கேட்கிறோம்னா, அதனோடு அறிவிக்கப்பட்ட பத்துக்கு மேற்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனைகள் வட மாநிலங்கள்ல கட்டி நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் கட்டல. அப்புறம் தமிழ்நாட்டுல எதுக்கு வந்து ஓட்டு கேட்கிற? தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்கும் போது ஏன் இப்படி நடிக்கிற? நூறு வருஷத்துக்கு பிறகு பெஞ்ச மழைடான்றான் தூத்துக்குடியில. எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, உங்க அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு பணிகள்லாம் செஞ்சுட்டு போனாங்க. மாநில அரசின் மூலமாக எல்லாரிடமும் கலந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு அங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு கொடுத்தா நிவாரணம், பேரிடர் நிவாரண நிதி குடியாருன்னா இது பேரிடரே கிடையாதான். அறிவிச்சது நரேந்திர மோடி அரசு, பேரிடரே கிடையாது. இதுவரையில் ஒரு ரூபாய் கொடுக்கல, ஒரு பைசா கொடுக்கல. அந்த மக்கள் கஷ்டப்படும் போது அவர்கள் கண்ணீரை துடைக்க வராத இவர்கள் இன்னைக்கு அடிக்கல் போட்டுட்டு ஒரு நாடகம் நடிச்சுட்டு போயிருக்காங்க. தேர்தல் நாடகம் இது. இதெல்லாம் இங்க எடுபடாது. இதற்கு சரியான பதிலடி கிடைக்கும்.
சார், அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மிகப்பெரிய அளவுல எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது உண்மையா? எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
<laughs> அதாவது இதுக்கு முந்தி நடந்தவர்களும் சரி, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறவர்களும் சரி, எல்லாத்தையும் கேவலப்படுத்தணும்னே அண்ணாமலை அந்த பேரை வச்சாப்ல. இப்ப தேசிய கட்சியினுடைய காங்கிரசினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ராகுல் அவர்கள் நடைபயணம் போறார். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நடந்து ஒரு இடத்துல இருந்து கனெக்ட் பண்ணி கரெக்டா போறாங்க, நடக்கிறாங்க. கூடவே ஆயிரக்கணக்கான பேர். ஆனா இந்த போர் டுவெண்ட்டி மலை எப்படி நடந்தது தெரியுமா? ஒரு ஊருக்கு வருவாராம், காரை விட்டு இறங்குவாராம், அந்த ஊர்ல ஒரு கிலோமீட்டர் போவாராம், போட்டோலாம் எடுத்துட்டு அங்க போஸ்ட் கொடுப்பாங்க, எல்லாம் முடிச்சோன்னா கார்ல ஏறி போயிடுவாரு அடுத்த ஊர். அப்புறம் போய் அங்க இருக்கிற இடத்துல ஒரு பத்து நிமிஷம் நடப்பாராம், அப்புறம் கார்ல ஏறி போயிடுவாராம். இதுக்கு பேரு நடையா? இதுக்கு பேரு யாத்திரையா? பித்தலாட்டம். செய்வது எல்லாமே தப்பு என்பதற்கு வெளிப்படையான உதாரணம் தான் இது. என் மக்கள் என் மண். அதான் நான் அதை தான் சொல்றது. மோடி என் மக்கள் என் மண் முடிச்சு வைக்க வர்றாரு. முடிச்சு வைக்கல, உன் கட்சிய என் மண்ணுன்றல குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான் என் மண்ணு. உன் ஆளு குழி போட்டிருக்கிறான், போய் உன் கட்சியை போட்டு புதைச்சிட்டு போய் தொலை.
என்ன இருக்கு? அண்ணாமலைன்றது ஆள் யாரு? தமிழ்நாட்டுக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது அரசு ரீதியாகவோ மக்கள் ரீதியாக நீ பொது வாழ்க்கைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. சும்மா எங்கேயா ஐபிஎஸ் வேலை பார்த்தா அங்க ஆயிரம் தப்பு பண்ண எல்லாரும் திட்டி அனுப்பிச்ச உடனே அரசியல் கட்சியில சேர்ந்து இங்க கொண்டாந்து போட்டுக்கிட்டு எல்லா அநியாய அக்கிரமம் சேர்த்து சும்மா தமிழ்நாட்டுல எழுபது வருஷமா இருந்தவன் ஒரு செகண்ட் ஒரு நிமிடம் இந்த தமிழுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னைக்காவது ஒரு சின்ன கஷ்டப்பட்டிருப்பாரா? அந்த நபரு தன்னை எதுக்காவது ஈடுபடுத்தியிருப்பாரா? ஒண்ணுமே கிடையாது. அந்த ஆளு கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கிறான், அதை மட்டும் இப்ப எல்லாத்துக்கும் சொல்றதுக்காக நான் சொல்றேன். என்ன சொன்னார் தெரியுமா? அந்த ஆளு எப்பேற்பட்ட திமிரு பாருங்க, ஆணவக்காரன். எதுக்குன்னா பிஜேபியினுடைய ஆட்சி வந்தா உடனடியாக தமிழ்தாய் வாழ்த்து ரத்து செய்யும். பாத்தீங்களா? தமிழ்தாய் வாழ்த்து ரத்து செய்யப்படும் சொல்றதுக்கு ஒரு போர் டுவெண்ட்டி மலை. அந்த போர் டுவெண்ட்டி மலையை வச்சுக்கிட்டு மிஸ்டர் மோடி பெரிய வேகமாக அப்படியே நாடகம் மாறி காட்சிகள்ல வசனம் பேசிக்கிட்டு திரியிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. மிக தெளிவாக தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். பிஜேபி ஒட்டு மொத்தமாக ஜீரோவாக போவதற்கு இந்த நிகழ்ச்சிகள் பயன்படும். அண்ணாமலையினுடைய அந்த யாத்திரைன்னு கேட்டீங்கல்ல, அந்த நடைபயணம் அதுக்குதான் பயன்படும். இன்னும் கூட கேட்டீங்கன்னா போற வழியெல்லாம் பிரச்சனை. அண்ணாமலையினுடைய யாத்திரைன்னு சொல்லிட்டு கூட ஒரு கும்பல் ஆக்ஷன் போக வேண்டியது, அந்த கும்பலுக்கு சோறு வாங்கி கொடுத்துட்டு அங்க சண்டை போட வேண்டியது, இப்படி நிறைய பிரச்சனைகளோட போன அண்ணாமலையை எல்லாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சாங்க. சிரிப்பா சிரிக்குது அண்ணாமலைன்னு போஸ்டர் ஓட்ட போறாங்க பாருங்க.
சார், யாத்திரை முடியறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு, இந்த மணி நேரத்துல இந்த நாள்ல மிக முக்கிய தலைகள்லாம் வந்து பிஜேபியில சேருவாங்க அப்படின்னு. திடீர்னு பார்த்தா அந்த ப்ரோக்ராம் ஒத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எப்படி பாக்குறீங்க இத? கடைசி நேரத்துல யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ?
இது ஒரு அசிங்கமா இல்ல? நீங்க எது நடத்துறீங்க? என்ன தமிழ்நாட்டை வந்து என்ன நினைச்சுக்கிட்டீங்க? கேவலமா இல்ல? காசு கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி ஆட்களை விலைக்கு வாங்குறதா? எங்கதான் என்னதான் வாங்குறதுன்னு ஒரு இல்லையா? எம்எல்ஏவான், எக்ஸ் எம்எல்ஏவுக்கு இத்தனை கோடி, சிட்டிங் எம்எல்ஏ பதவி போனாலும் உன்னுடைய பதவி காலத்திற்காக எவ்வளவு உனக்கு சம்பளம் உண்டோ அதே மாதிரி ரெட்டிப்பு அளவுல பணம் கொடுக்கப்படும், வந்து சேரு. நீ உனக்கு இவ்வளோ, நீ இந்த போஸ்ட்ல இருக்க, காசு காசு காசுன்னு கார்பரேட் கம்பெனியில வாங்கிய காசை எல்லாம் தேசிய பத்திரம் என்று சொல்லி தேர்தல் பத்திரம் என்று சொல்லி வாங்கிய பித்தலாட்ட காசை எல்லாம் வச்சு இந்தியா முழுக்கவும் ஆட்களை விலைக்கு வாங்குறானுங்க. விலைக்கு வாங்கிக்கிட்டு அதுல கைத்தட்டி சந்தோஷப்படுற ஒரு மலிவான கூட்டம் தான் இந்த கூட்டம். அதுக்கு இது ஒரு உதாரணம். இவரு அவன் வருவான் இவன் வருவான்னு க பட்டு பட்டியா காசு எடுத்துட்டு போனா காரி துப்பிட்டு போட்டாங்க மூஞ்சில. அதை தொடச்சிக்கிட்டு போர் டுவெண்ட்டி மேல அங்க உட்கார்ந்துருந்தது. இன்னும் யார் யார வேலைக்கு பேசிட்டு இருக்காங்களோ நமக்கு தெரியாது. இப்ப யாரு பிஜேபிக்கு போனாலும் தமிழ்நாட்டு மக்கள் மிக கேவலமாக மிக மலிவாக அந்த நபர்களை பற்றி முடிவு செய்வார்.
சார், சமீபத்துல புதிய தலைமுறை தொலைக்காட்சி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. பாஜக பதினெட்டு சதவீதம் தமிழ்நாட்டுல வாக்குகளை பெறும் அப்படின்னு. மூணு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு அதிரடியா பாஜக உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. இப்போ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது எல்லாம் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக இருந்தால்தான் இதுக்கு கருத்து சொல்ல முடியும். நீ யாருகிட்ட போய் கேட்ட, எங்க போய் கேட்ட, யாரை போய் பார்த்த, யாருகிட்ட இருந்து இத இந்த கருத்து கணிப்புக்கு நீங்க முடிவு எடுத்தீங்க? இப்ப சொல்றேன் தெரிஞ்சுங்க. இன்னும் ஒரு தனி நிறுவனம் ஒன்று கருத்து கணிப்பெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கருத்து கணிப்புல அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே பிஜேபி வாங்கின ஓட்டை விட பல இடங்கள்ல குறைஞ்சு போச்சுங்க, யாருமே இல்ல, ரொம்ப க அதுவும் சவுத்துல தான் கொஞ்சம் பிஜேபி ஓட்டு வாங்குச்சு. அந்த இந்த பகுதிகளில் அஹ் கடலோர பகுதி இந்த இதெல்லாம் வந்து பிஜேபி வந்து ஏமாத்தி நல்ல மக்களை வந்து ஏமாத்தி வச்சு இன்னைக்கு எல்லா மக்களும் திரும்பிட்டாங்க. மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள் இவர்களால் தான். மீனவர்களினுடைய வாழ்வு அங்கே பேசப்படுது. மீனவர்கள் வந்து அங்க வந்து குடிச்சுக்கிட்டு போய் போட்டை வந்து உடைச்சு தூளாக்குறான் இலங்கையில. இந்த நரேந்திர மோடி கூட்டம் இப்ப பிஜேபியில போய் சேர்ந்து இருக்கிறாங்களே சில பேரு, அந்த நபர்கள் எல்லாம் எதுக்காக சொன்னா எண்பத்தி நாலாயிரம் கோடி இலங்கைக்கு இப்ப கொடுக்குறாங்க உதவியா. நீ எண்பத்தி நாலாயிரம் கோடி கொடுக்குறியா, எங்க போட்டை விட சொல்ற, எங்க மீனவர்களை விட சொல்றன்னு சொன்னியா? இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? அதனால ஏற்கனவே இருந்த ஓட் பேங்க்கும் குறைஞ்சு போச்சு. எல்லாம் காரி துப்பி எடுத்து விரட்டி அடிக்கிறாங்க. பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல எதுவும் கிடையாதுமா. இந்த கருத்து கணிப்பு என்பது பொய், பச்சை பொய் என்பதை விட பித்தலாட்டமான ஒரு முடிவு.
சார், இப்போ பாஜக இப்படி வளர்ந்திருக்கிறது உண்மை இல்ல அப்படின்னா அதிமுக பலவீனம் அடைஞ்சிருச்சா? ஆஹ் அதிமுக அதே ஸ்ட்ரென்த்தோட தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுகவோட வாக்குகள் தான் வந்து பாஜகவுக்கு போயிருக்கிறதா சொல்லப்படுது. ஆஹ் அப்போ அதிமுக என்ன நிலையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக பத்தி என்னமா இருக்கு? அதிமுக என்பது என்ன? இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு கும்பலை வச்சுக்கிட்டு கூத்தடிச்சு கிடக்குறாங்க. இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஆஞ்சியம் கிடக்குது. பிஜேபி ரெண்டு பேர்ல யாரை விலைக்கு வாங்கலாம்னு இருக்கு. ரெண்டு பேருக்குமே காசு கொடுத்து ரெண்டு பேரையும் கூட விலைக்கு வாங்குவோம். அந்த ஓட்டெல்லாம் பிஜேபி எப்படியே வளர்ந்து போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்க ஒரு கூட்டம், அங்க ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தை சேர்த்து கும்பலை பார் அப்படின்னு சொல்லி கைத்தட்டி தானே மாலை போட்டுன்னு போக வேண்டித்தான். ஆனா ஒண்ணு, ஒரு உண்மை என்ன தெரியுமா? பிஜேபியிலே இப்ப போய் சேர்ந்து இருக்கிற சில பெரிய தலைவர்களை சில பேர்ல ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காங்களாம் தெரியுமா? காசு கொடுத்தாங்க, எங்களுக்கு நல்ல விளம்பரம், பிரச்சனை இல்லாம நாங்க செட்டில்டு, என்ன இப்ப நாங்க பாட்டு அந்த கொடியை போட்டுன்னு மேடையில போய் உட்காந்துருக்க போறோம், அவ்வளவுதான். ஆனால் ஓட்டு மட்டும் நாங்க போட மாட்டோம், எங்க குடும்பம் போடாது. யாரு பிஜேபியில இருக்கவங்களே கொடுக்குற பேட்டி.
எங்க குடும்பம் போடாது. ஏன்? யோ, எங்க புள்ள குட்டிங்களுடைய கல்வி படிப்பு நாசப்படுத்திடுவாங்க, அதெல்லாம் ஓட்டெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நாங்க அந்த கொடியை பிடிச்சின்னு அங்க போய் சேர்ந்துருக்கோம்னா காசுக்காகவும் விளம்பரத்துக்காகவும் வேற ஒண்ணும் இல்லைன்னு அதன் உள்ளே போய் இருப்பவர்களை மூலமாகவே தகவல்கள் வருது. எதுக்காக சொல்றேன்னா, இவனுங்க வேணா நினைச்சுக்கலாம் பிஜேபி வளர்ந்துச்சுன்னு. பிஜேபி தமிழ்நாட்டில் வளரவே வளராதுமா. இன்னொருத்தவங்க முதுகுல ஏறி நின்று வேணா உயரமா தெரியலாமா தவிர தனக்கென்று ஒரு உயரம் கிடையாது.
சார், இந்திய அளவுல இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல திமுக முப்பத்தொன்பது இடங்கள்லயும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தாங்க. ஆனா இப்போ தமிழ்நாட்டு ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா நாலுல இருந்து ஆறு இடத்துல பாஜக ஜெயிக்கும், இல்ல அதிமுக ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எப்படி பாருன்னா, தேர்தல் எல்லா கட்சியும் தான் வேலை செய்யும் போது வேட்பாளர்கள் தான் நிக்க போறாங்க, எல்லாரும் தான் வர போறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் ஃபுல் ரவுண்டு, அதாவது தமிழ்நாட்டை சுத்தி வரக்கூடியவர்கள். எங்களுக்கு தலைவர் வந்து அண்ணன் தளபதி. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், அவருடைய சட்டங்கள் திட்டங்கள் மூலமாக பலன் பெறுதல். நாங்க இங்க சொல்றோம், சும்மா வந்து உக்காந்துக்கிட்டு பேட்டி கொடுக்கறது கிடையாது. ஊர் உலகத்தை பார்க்காம சுற்றி சுழன்று வந்து பார்த்த காரணத்தால சொல்றோம். தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது, புதுச்சேரியை சேர்த்தா ஒன் பிளஸ் ஒன் ஃபார்ட்டி, நாற்பதும் திமுக இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறும். எங்க தலைவர் தளபதியினுடைய எண்ணம் தான் வெற்றி பெறும். அது வந்து நாங்க மக்களை இருக்கிற காரணத்தால் நாங்க சொல்றோம். சும்மா சுத்தி வந்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காக.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி. Thank you sir.
வணக்கம், நன்றி.